Muthukumaran அவர் சிரிச்சா வெளியில இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க, அவர் அழுதா வெளியில இருக்கிறவங்க அழுறாங்க. அவர் ஒரு விடயத்தை பண்ணா எதை பண்ணாலுமே வந்து மக்கள் ரசிக்கிறாங்க. ஏன்னா அவர் பண்ணைக்குள்ள அந்த சிச்சுவேஷனை வந்து அது கேட்டது போல சரியா இருக்கு, சரிங்களா? அது வந்து எல்லாராலையுமே முடியாது, சில பேரால தான் முடியும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் அந்த பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அந்த மக்கள் சக்தி அவங்கள அக்செப்ட் பண்ணிட்டு, அப்ப அது ஒரு விடயத்தை தாண்டி அவர் பண்ணா அது வந்து இவங்களுக்கு கரெக்டா இருக்கும். அவர் அழுதா இவங்களுக்கு அழுக வரும். அந்த பவர் வந்து அந்த மக்களை அந்த பிக் பாஸ்ல அந்த கவர்ந்து இழுக்கிற அந்த பவர் வந்து 22 பேர் போனாலும் 20 பேர் போனாலும் ஒரே ஒரு நபருக்கு தான் இருக்கும், அது முத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அது இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் மக்களை சிரிக்க வைத்தார், முத்துக்குமரன் அவர்கள் மக்களை சிந்திக்க வைத்தார், முத்துக்குமரன் அவர்கள் மக்களை கேள்வி கேட்க வைத்தார், முத்துக்குமரன் அவர்கள் மக்களை அவருக்காக அழ வைத்தார். இப்படின்ற மாதிரி ஒரு நாளைய முத்து அப்படின்ற ஒரு தனி நபரோட ஆட்டத்தை வந்து பார்க்க முடிஞ்சது. சில பேர் போலியாக முத்து எங்க, முத்து காணையில அப்படின்னாங்க. முத்துக்குமரன்னா யார் அப்படி என்பதை இறங்கி அடிச்ச அடி எப்படி இருக்கும், இந்த அருண் பண்றது, சௌந்தர்யா பண்றது, ஜாக்லின் பண்றதை முத்து பண்ணா எப்படி அந்த அதிர்வலை இருக்கும் அப்படி என்பதை முத்துக்குமரன் காமித்தாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தர்ஷிகா அப்படின்னு ஒரு அம்மா இருக்குது இல்ல, தர்ஷிகா, விஜே விஷாலு, இந்த டப்பா அருண், அவன் வந்து ஒன்று பண்ணி கொண்டிருக்கான் டப்பா அருண். அவனை பத்தி நம்ம பேசுவோம், நிறைய வீடியோல பேசிட்டோம். இப்ப எனக்கு வந்து பேச வேண்டியது மக்களே ரெண்டு இருக்கு, விஜே விஷாலு, தர்ஷிகா அப்படின்றது. அது என்ன பண்ணி கொண்டிருக்குன்னு சத்தியமா சொல்லுங்க மக்களே. இல்ல இப்ப ஒரு நாளைக்கு குறைந்தது 80,000, குறைந்தது இப்ப சீசன் 4 பாலாஜி முருகதாஸ் அவர்கள் போவைக்குள்ள அவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் 70,000. இது அவரே வந்து ட்விட்டர்ல போட்ட பதிவு, சரிங்களா? பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வந்து பிக் பாஸ் 4 தமிழுக்கு வரைக்குள்ள அவரை யாருன்னே தமிழ் மக்களுக்கு தெரியாது. 95% பேருக்கு அவரை யாருன்னே தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு முகத்துக்கே வந்து, அதாவது இன்ஃபேமஸா இருந்த ஒரு நபருக்கே அப்போ 4 வருஷத்துக்கு முதலே 70,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்ப விஜே விஷாலோடதெல்லாம் அதை விட எப்படியும் 1 லட்சம், அது அட்லீஸ்ட் ஒரு 80,000 வைங்க, அட்லீஸ்ட் 70 வைங்க, அதை விட அதிகம் தான் ஒரு நாளைக்கு. தர்ஷிகாவுக்கும் அதே மாதிரி தான். சரி, இந்த ரெண்டு என்னத்தை பண்ணிச்சு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள? யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க மக்களே. ஏன்னா இப்ப அதை வந்து வேற யாராவது கஷ்டப்படுறவங்களை உள்ளுக்குள்ள எடுத்து போட்டுட்டு அவங்க ஏதாவது பண்ணாட்டி நீங்க சும்மா தானே காசை கொடுக்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா விஜய் விஷாலுக்காக யாருமே வந்து பாக்குற மாதிரி இல்லை. அவங்களோட ஃபேன்ஸே வந்து அவங்கள எதுக்கு அதுகள் இருக்கு, என்னத்தை பண்ணுதுன்னு கேட்குறாங்க. அது ஒண்ணு. இந்த இன்னொன்னு என்ன அப்படின்னா, சிந்தனைகளை பாருங்க.
இப்ப முத்துக்குமரன் அவர்களை அதாவது எனக்கு நண்பனா இருக்கிறதுக்கு தகுதி தேவையில்லை, ஆனா எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும்னு தலை சொல்லியிருக்காரு. அதே போல நீ எல்லாம் முத்துவை எதிரியா பாக்குறதுக்கு நீ என்ன கிழிச்சிட்டா என்ன உனக்கு தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தர்ஷிகா விஜய விஷால் எல்லாம் பார்த்து கேட்க இருக்கு. சுய புத்தியும் இல்ல, சொல் புத்தியும் இல்ல. முக்கியமா தர்ஷிகாவோட மைண்ட் செட் எல்லாம் என்னன்னா, சரி இருக்கணும், அப்ப அதுக்காக லவ் கண்டென்ட் பண்ணுவோம், எப்படி வெளியில பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல, உறவினர்களோட பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்ற ரீதியில நீ வந்து ஒரு நாள் சம்பளத்துக்கு பண்ற இல்ல, நீ எல்லாம் முத்துவை பத்தி பேசலாமா அப்படின்னு நமக்கு தோணுது. சரி விடுங்க, ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஆடிட்டாங்க சரிங்களா. அதற்கான பரிசு இந்த வீக்கெண்ட் கிடைக்கும், மக்கள் கொடுப்பாங்க. சரியா தர்ஷிகா, நீங்க வெளியில வாங்க, மக்கள் நிறைய கேள்விகள் கேட்க இருக்காங்க. அந்த வன்மம் இருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ. அதான் எனக்கு ஒரே ஒரு கவலை தான் மக்களை, முத்துக்குமரன் அழுதது, அவர் ஃபீல் பண்ணது அது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நீ எல்லாம் முத்துவை வந்து முத்துவை பத்தி பேசலாமா, முத்துக்கு எதிரியா இருக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு தான் தர்ஷிகாவை பார்த்து கேட்க தோணுச்சு. பட் what ever, Muthukumaran அவர்கள் அவர் பண்ணது அது தப்பு அப்படின்னு அவர் உணர்ந்தாலும், பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஷோ, இந்த பிக் பாஸ் ஷோவுக்கு வந்து முத்துக்குமரன் இந்த விடயம் பண்ணாட்டா இன்னைக்கு எபிசோட் போடுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா சில பேர் காசை வாங்கி போட்டு அருணுக்கு, சௌந்தர்யாவுக்கு, ஜாக்கிலினுக்கு இதைத்தான் சொல்லி கொண்டிருப்பானுங்க. அவனுங்க இதை பண்ணாட்டா கொண்டுட்டு இருக்காது, அதை அவனுங்க இதை பண்ணாட்டா நீங்க எதை பார்த்துருப்பீங்க அப்படி சொன்ன வாயெல்லாம் இன்னைக்கு என்ன மாதிரி சொல்ல போகுதுன்னு நோட் பண்ணிக்கொள்ளுங்க. பட் what ever, என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இந்த கேமை எப்படி ஆடணும், சுவாரஸ்யமா பண்ணணும். நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த தொழிலாளர் டீம்ல அப்படி ஒன்று இருக்கா அப்படின்றதே நமக்கு பெரிய டவுட்டா இருந்துச்சு. ஏன்னா மேனேஜர்ஸ் வேர்சஸ் தொழிலாளர் வரைக்கும் இங்கே தொழிலாளர்கள் பக்கம் ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு. அருண் பாருடி ஏதோ கத்தி கொண்டு இருக்கான், என்னோ பண்றான், தாவுது பாயுது அப்படின்னானுங்க. ஆனா மேட்டர் ஒண்ணுமே இல்லை. ஆனா முத்து எப்ப தொழிலாளர் டீமுக்கு போனாரோ அங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த தொழிலாளர்கள் பக்கம் மக்களோட பார்வை திரும்பிச்சு, அது வேற வேல்யூ வேற மாதிரி இருந்துச்சு சரிங்களா. அப்போ அவர் வந்து வித்தின் ஒரு 12 தொழிலாளர் இதுக்குள்ள போய் வந்து இன்னும் வித்தின் 10 ஹவர்ஸுக்குள்ளேயே வந்து இவனுங்க பண்ண எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அவர் வந்து பண்ணிட்டாரு. ஸோ அறிவிருக்கிற ஒரு நபர், திறமை இருக்கிற ஒரு நபர், அவர் ஒரு பக்கம் இருந்தால் அந்த ஆட்டம் எப்படி இருக்கும், அறிவில்லாத எம்டி போட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி என்பதற்கு இது உதாரணம். ஆட்ட நாயகனின் ஆட்டம் எல்லா பக்கமும் சிறப்பாக தான் இருந்துச்சு. முத்து அழுது பாவமா இருந்துச்சு, கவலையா இருந்துச்சு. அதெல்லாத்தையும் விட இந்த தர்ஷிகா விஷால் எல்லாம் இன்னும் இருக்குதுகளே, தர்ஷிகா விஷால் சத்யா இதுகளெல்லாம் இன்னும் இருக்குதே அப்படின்னு நினைக்கக்கூட கவலையா இருந்துச்சு சரிங்களா. பாவங்க சாட்சினா அந்த பொண்ணெல்லாம் இந்த கேம்ல இருந்திருக்கணும், வேற மாதிரி இருந்திருக்கும். மக்களே நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மிட் நைட் எவிஷனை பத்தி அப்டேட் கிடைக்கல, கிடைச்சதுன்னா நான் சொல்றேன். ஏன்னா தர்ஷிகாவை அது அதாவது முத்துவோட பவர் வந்து அவங்களோட எபிஷனில் தெரியணும் சரிங்களா. கண்டிப்பா வீக்கெண்ட் நடக்கும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த தர்ஷிகா மேல செம்ம காண்டாச்சு, செம்ம காண்டாச்சு. ஏன்னா எனக்கு எப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒருத்தரை பத்தி இப்போ நம்ம ஏதாவது சாதிச்ச ஒரு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு உங்களுடைய பங்களிப்பு இருந்தால் தானே நமக்கு வந்து ஒரு நல்லா பண்றவன் மீது ஒரு வன்மம் வர காரணமா இருக்கும் இல்லையா? அப்ப இது வந்து அங்க வீட்டுக்குள்ள இருக்க தளபாடங்கள் கூட ஏதாவது ஜூஸா இருக்கும் உட்கார்றதுக்கு, பயன்படுத்துறதுக்கு. பட் தர்சிகாவால எந்த யூஸுமே இல்லை. அதெல்லாம் முத்துவை பத்தி பேசுது அப்படின்னு நினைக்கக்குள்ள, முத்து மீது வன்மத்தை கொட்டி இருக்கு அப்படின்னு நினைக்கக்குள்ள செம்ம காண்டாச்சு. சரிங்களா? எத்தனை பேருக்கு இந்த ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.